உன்னதமும் மேன்மையும் மகத்துவம் நிறைந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். தேவன் தாமே ஒவ்வொருவரையும் இன்னும் மேன்மைப்படுத்தி ஆசீர்வாதமாய் வைப்பாராக. இந்த நாளுக்குரிய தியான வசனம் சகரியா 3வது அதிகாரம் 4வது வசனம். நான் உன் அக்கிரமத்தை உன்னிலிருந்து நீங்க செய்து உனக்கு சிறந்த வஸ்திரங்களை தரிப்பித்தேன் என்றார் என்று ஆண்டவராகிய தேவன் பரிசுத்த தீர்க்கதரிசியாகிய சகரியாவை தரிசிக்க செய்து யோசுவா என்கிற ஆசாரியன் தேவனுக்கு முன்பாக நிற்கும் பொழுது பிசாசானவனும் அங்கே தேவ சமூகத்தில் நின்று குற்றம் சாட்டும்படி நிற்பதை அங்கே விவரித்து காண்பிக்கிறார். ஒரு தேவ ஊழியக்காரன் பிரதான ஆசாரியனாகிய யோசுவா ஆண்டவருக்கு முன்பாக நிற்கும் பொழுது அவன் குறை உள்ளவனாக, குற்றமுள்ளவனாக அவன் காணப்படுகிற. ஒருவேளை அவன் பெரிய விபச்சார பாவம் ஒன்றும் அங்கே செய்திருக்க மாட்டான், வேற அருவருப்பான காரியங்களை செய்திருக்க மாட்டான். தன்னுடைய கடமைகளையும் தன் தேவன் தனக்கு சொன்ன பல காரியங்களுக்கும் அவன் கீழ்ப்படியாமல் இருந்திருப்பான். இதுவே அவனுடைய இரட்சிப்பின் வஸ்திரத்தை கரைபடுத்தி கொள்ளுகிற குற்றமாக, பாவமாக, அக்கிரமமாக மாறுகிறது மட்டுமல்ல, இந்த இரட்சிப்பின் வஸ்திரத்தை கரைபடுத்தி நிற்கிற இந்த யோசுவாவை குற்றப்படுத்தும்படி பிசாசும் வரிந்து கொண்டு நிற்பதையும் நாம் காண முடிகிறது. இந்த நேரத்தில் தான் ஆண்டவர் யோசுவாவினுடைய அழுக்கு வஸ்திரத்தை நீக்கி அவனை சுத்திகரித்து அவனை மறுபடியும் அந்த ஆசாரியத்துவத்த பணியிலே தொடருவதற்கு அவர் இரக்கம் பாராட்டுவதை நாம் பார்க்க முடிகிறது. ஆம் பிரியமானவர்களே, நாம் தேவனுடைய வார்த்தைகளுக்கும் அவருடைய செய்கைகளுக்கும் நாம் கர்த்தருக்காக செய்ய வேண்டிய கிரியைகளுக்கும் நாம் செய்ய வேண்டிய கடமைகளுக்கும் தவறுவோம் என்றால் அது நம்முடைய இரட்சிப்பின் வஸ்திரத்தை கரைபடுத்திவிடும். சிந்தைகள், நம்முடைய வாயின் வார்த்தைகள், இருதயத்தின் நினைவுகள் எல்லாம் கூட இரட்சிப்பின் வஸ்திரத்தை கரைபடுத்துகிறதா இருக்கும். இரட்சிப்பின் வஸ்திரத்தை கரைபடுத்தி அந்த இரட்சிப்பின் வஸ்திரத்தின் கரைகளோடு தேவனை நோக்கி ஒருவன் ஜெபிப்பான் என்றால் பிசாசானவன் இடைமறித்து அந்த காரியங்கள் நமக்கு வாய்க்கப்படாதபடிக்கு தடுக்கிறவனாக காணப்படுகிறான். அதைத்தான் யோசுவாவுக்கும் செய்கிறான். இன்றைக்கு நம்முடைய வாழ்வு, நாம் தேவனால் அழைக்கப்பட்டவர்கள் தான், ஆனால் தேவனுடைய பிள்ளைகளாய் வாழ்வோம். நம்முடைய வார்த்தைகள், நம்முடைய செய்கைகள், நம்முடைய அவை வாழ்வின் பகுதிகளிலே நாம் நடப்பிக்கிற கிரியைகள், நம்முடைய வாழ்வின் பகுதிகளிலே நாம் அன்றாடம் செய்கிற வேலைகள், தொழில்கள், படிப்புகள் எவைகளாய் இருந்தாலும் சரி, இரட்சிப்பின் வஸ்திரம் கரைபடாதபடி நம்மை காத்து கொள்ள வேண்டியது அவசியமாயிருக்கிறது. இரட்சிப்பின் வஸ்திரம் கரைபடிந்தால் தேவன் நமக்கு தர வேண்டும் என்று இருக்கிற நன்மைகளை கூட தரவிடாதபடி அவன் சத்துருவானவன் சாத்தானானவன் எதிர்த்து தடை பண்ணுகிறவனாய் இருக்கிறான். ஆனபடினாலே நமக்குரிய இந்த ஆண்டிற்குரிய நன்மைகளை சுதந்தரித்து கொள்ளுவதற்காய் இரட்சிப்பின் வஸ்திரத்தை நாம் செம்மையாக்கி சீர்படுத்துவோம். நம்மோடு கூட இருந்து கர்த்தர் பெரிய காரியங்களை செய்து நடத்துவாராக. ஆமேன், ஆமேன். செபிப்போம். பரலோகத்து நல்ல ஆண்டவரே, பரிசுத்தமான நல்ல இந்த காலை நேரத்திற்காக ஸ்தோத்திரம் அப்பா. தேவனே, யோசுவா ஒரு ஆசாரியன்தான். ஆனால் அவனிடத்தில் அழுக்கு வஸ்திரம் இருந்த பொழுது சாத்தான் அவனுக்கு விரோதமாய் தீங்கு செய்ய குற்றப்படுத்தி நிற்பதையும் நாங்கள் பார்க்கிறோம். கர்த்தரே, நாங்கள் தேவனுடைய பிள்ளைகளாக அழைக்கப்பட்டவர்கள் தான். இரட்சிப்பின் வஸ்திரம் கரைவிடாதபடி காத்துக்கொள்ள வேண்டிய உத்தரவாதத்தையும் எங்களுக்கு இருக்கிறதப்பா. இரட்சிப்பின் வார்த்தைகளினாலே, செய்கைகளினாலே, சிந்தைகளினாலே ஆண்டவர் எங்கள் இரட்சிப்பின் வஸ்திரத்தை கரைபடுத்தி தேவனுடைய நன்மைகளை சுதந்தரித்து கொள்ள முடியாது. சாத்தான் அதற்கு எதிராக நின்று கிரியை செய்வான் என்று கற்றுக்கொண்டோம். நாங்கள் எங்கள் வழிகளை சீராக்கி இரட்சிப்பின் வஸ்திரத்தை காத்து கொண்டு ஜெபித்து தேவ நன்மைகளை இந்த வருஷத்தில் சொந்தமாக்கி கொள்ள, இந்த வருஷத்தில் தேவ நன்மைகளை ஆண்டவர் எங்கள் வாழ்வுக்கு நேராய் திருப்பிக் கொள்ள கர்த்தர் உதவி செய்யும். அப்படி நீங்கள் செய்கிறபடியாய் ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.